நான் எப்ப இவ மேல விருப்பம் வச்சேன்? இவ எப்ப புரிஞ்சுக்கிட்டா?
கதிர்,
ஆ,
நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு புரியுது.
என்ன புரியுது?
அன்னைக்கு எச்சம் அந்தடி அடிச்சு கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளும்போது கூட உன் கண்ணில் காதல் மட்டும்தான் தெரிஞ்சுது. அதுதான் இப்போ என்ன உன்னை தேடி இங்க வர வச்சது. இனிமே நான் உனக்கு தான்.
முனியாண்டி, உன்னதாண்டா ஒரு வாரமா நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே, நான் உங்களை காலையில இருந்து தேடிட்டு இருக்கேன்.
6 மாசமா வட்டி காசு தராம அவன் எனக்கு தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கான். அதனால நான் அவனை தேடிக்கிட்டு இருக்கேன். நீ எதுக்கு என்ன தேடிட்டு இருக்க?
விஷயம் இருக்குண்ணே, அதை விடுங்க. முனியாண்டி உங்களுக்கு எவ்வளவு வட்டி தரணும்?
100 ரூபா தரணும்.
அவ்வளவுதானே?
எல்லாம் புது நோட்டாவே வச்சிருக்கா.
ம்
ஏதுரா இவ்வளவு பணம்?
அண்ணே அதை விடுங்க, உங்க வட்டி பணம் கொடுத்தாச்சுல, நீங்க போங்க.
சரி தம்பி.
ஏதோ கணக்கு பண்றான்டா.
அப்புறம் என்ன, வாங்க ஏதாவது சாப்பிட்டே பேசலாம்.
சொல்லு கதிரு.
உங்களுக்கு தான் முட்டை பரோட்டானா ரொம்ப பிடிக்குமே.
அது ராத்திரிக்குடா, நான் இப்பதான்டா கஞ்சி குடிச்சிட்டு வந்தேன். நான் கிளம்புறேன்டா.
அட இருங்கண்ணே, கலராது சாப்பிட்டு போவோம்.
அடம் பிடிக்கிறானே.
அண்ணா ஒரு முக்கியமான வேலைண்ணே, நீங்க கலர் குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள நான் வந்துருவேண்ணே. கொஞ்சம் உங்க வண்டி கொடுங்கண்ணே.
டேய் கதிரு, ஊர் ஊரா வட்டி வசூல் பண்ணி பொழப்பு நடத்துறவன்டா நானு. இந்த வரேன்னு சொல்லி வண்டி எடுத்துட்டு போய் ஒரு மாசமா நீ வரவே இல்லை. மறுபடியும் என்ன தேட வச்சிடாதடா.
அப்ப கதிர் வேறண்ணே, இப்ப கதிர் வேறண்ணே.
அதான் பார்த்தாலே தெரியுது.
அண்ணே இங்கே இருங்க, இப்ப வந்துடுறேன்.
எதுக்கு இருக்க சொல்லிட்டு போறான்? என்ன பண்றான்னு பாப்போம்.
அண்ணா வாங்கண்ணே, கதிரண்ணே கலர் குடிங்கண்ணே. கடைக்கார சார், அண்ணனுக்கு ஒரு கலர் கொடுங்க சார்.
டேய் பரவாயில்ல குடுறா. என்னடா குணா, வண்டிலாம் புதுசா இருக்கு.
இப்படித்தான் என்கிட்டயும் கேட்டான்.
ஆமாண்ணே, அப்பா நான் 10th first வந்ததுக்கு வாங்கி கொடுத்துருக்காருண்ணே.
டேய் உன் படிப்புக்கு காரே வாங்கி கொடுக்கலாம்டா. வண்டி பல பலன் மின்னுதுடா.
இதேதான் என் வண்டியை பார்த்தும் சொன்னான்.
ஆமாண்ணே, புதுசுண்ணே, அப்படிதானே மின்னும்.
ஆ குணா, நான் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரட்டுமாடா?
ஆ
என்கிட்ட சொன்ன மாதிரி அப்படியே அச்சு கொலையாம சொல்றானே.
அண்ணே, ஒரு ரவுண்டு என்னண்ணே, 9 ரவுண்டு போயிட்டு வாங்கண்ணே. இது உங்க வண்டிண்ணே, நான் வெயிட் பண்றேண்ணே.
அடடா, கடத்தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்சிட்டான்டா.
ஒரு நிமிஷம்ண்ணே, இந்தாங்கண்ணே, செலவுக்கு பணத்தை வச்சுக்கோங்கண்ணே.
என்னடா? டேய் இருக்குடா.
வச்சுக்கோங்கண்ணே.
நானும் இப்படியே தான்ப்பா சொல்லி கொடுத்தேன். ஆனா வாத்தியார் மகனுக்கு நேரம் சரியில்லைப்பா. நான் புறப்படுறேன்ப்பா.